ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள்கிட்ட ஒரு ஸ்கில் இருக்குது. For example Excel template create பண்ணுறீங்க, அதை வந்து ஆல் ஓவர் வேர்ல்டு விற்கணும்னு நினைக்கிறீங்க. அதுக்கு பேமெண்ட் வரணும். உங்களுக்கு ருப்பீஸில் மட்டும்தான் வரும்னு நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. யூஎஸ் டாலரில் வர வைக்கலாம், இல்லை வேர்ல்டில் எந்த கரன்சிலையும் வர வைக்கலாம். ஓகே, யூரோவில் வர வைக்கலாம், இந்தியன் ருப்பீஸில் வர வைக்கலாம், யூஎஸ் டாலரில் வர வைக்கலாம். இது மாதிரி எக்ஸல் டெம்ப்ளேட் மட்டும்தான் விற்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இல்லை. நீங்கள் ஒரு ஃபோட்டோகிராஃபராக இருந்தால் உங்கள் ஃபோட்டோஸ் விற்கலாம். நீங்கள் ஒரு இமேஜ் க்ரியேட்டர்னால் இமேஜ் சேல் பண்ணலாம். அது மாதிரி எந்தெந்த ஸ்கில் வந்து ஆல் ஓவர் வேர்ல்டு நீங்கள் விற்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஸ்கில்லை டெவலப் பண்ணிக்கங்க. டெவலப் பண்ணிட்டு என்ன பண்ணணும், இந்த RazorPayன்னு ஒரு ஆப் இருக்குது. அதில் போய்ட்டு அதில் எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது, எப்படி வந்து உங்களோட ஸ்கில்லெல்லாம் சேல் பண்ணுறது அப்படின்றத லேர்ன் பண்ணுங்கள். லேர்ன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் நிறைய முன்னேற்றத்தை காண முடியும். ஓகே, அதுக்கு வந்து பாசிட்டிவ் ஆட்டிடியூட் அப்படின்றது ரொம்ப முக்கியம். கண்டினியூஸாக லேர்ன் பண்ணணும். RazorPayல நான் வந்து போய் பார்க்குறேன் ரிஜிஸ்ட்ரேஷன் எப்படின்னு சொல்லி தெரிலன்னா தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய வீடியோ இருக்குது. எந்த ஸ்கில்லை நான் சேல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிங்கன்னா உங்கள்கிட்ட என்ன ஸ்கில் இருக்கோ அதை வந்து நீங்கள் சேல் பண்ணுறதுக்கு பாருங்கள். உங்கள் skill all over world reach ஆகுமா, இல்லை இந்தியாவில் மட்டும் ரீச் ஆகுமா, இல்லை தமிழ்நாட்டில் மட்டும் ரீச் ஆகுமா அப்படின்றலாம் திங்க் பண்ணி பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சேல் பண்ணணும். த்ரூ RazorPay எப்படி அதை பண்ணுறது அப்படின்றத லேர்ன் பண்ணுங்கள். நிறையா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து இது மாதிரி தமிழில் வீடியோ போட்டிருப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக லேர்ன் பண்ணுங்கள். லேர்ன் பண்ணிட்டு இன்னிலேருந்து ஒரு மூணு மாதத்துக்குள்ளே நீங்கள் நல்லா ஏர்ன் பண்ண விரும்புவீ விரும்ப முடியும், ஏர்ன் பண்ண முடியும். ஓகே, அந்த ஏர்ன் பண்ணதுக்கப்புறம் எனக்கு இந்த வீடியோவில் தயவு செஞ்சு கமெண்ட்ஸ் போடுங்க. நன்றி, டேக் கேர், பாய்.